டான் பிக்சர்ஸ் தயாரிப்பில் தனுஷ் மற்றும் அருண் விஜய் நடிக்கும் இட்லி கடை இன்று முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
கடகராசி அன்பர்களே, அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும், சாதகமான விஷயங்கள் என்னென்ன, கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் எவை எவை, இந்த மாதத்திற்கான பரிகாரம் வழிபாடு என்ன, இதையெல்லாம் பார்க்கலாம். முதல்ல உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான கிரகங்கள்லேருந்து எடுத்துகிட்டு வரலாம் இந்த பலனை. செவ்வாய், இவர் பூர்வ புண்ணிய ஜீவனஸ்தானத்திற்கு அதிபதி. அப்படிப்பட்டவர் எங்கே சஞ்சரிக்கிறார்னு பார்க்கும்போது ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்காருன்னு சொன்னால் இதை எப்படி பார்க்கலான்னா, 5ஆம் அதிபதி தன்னுடைய வீட்டுக்கு பின்னாடி போய் மறைஞ்சிட்டாரு அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டாவது, 10ஆம் அதிபதி 4ஆம் இடத்திலிருந்து அந்த வீட்டை பார்க்குறார் அப்படின்னு பார்க்கலாம். பார்க்குறாருன்னா குரு பார்வையை பெற்று பார்க்குறார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால் இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் 2 வீட்டுக்கு அதிபதியில் எப்படியும் ஒரு வீட்டு பலனை கொடுத்தே ஆகணும். அப்போ உங்களுக்கு எப்படி பலன் வரும்னு பார்த்தா, இப்போ நீங்கள் வேலை பார்க்குறீங்க, அந்த வேலையில் முன்னேற்றம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கான முயற்சிகள் எல்லாம் பண்ணி கொண்டு இருந்தால் வேலையில் முன்னேற்றம் கிடைக்கும். அக்டோபர் மாதத்தில் உங்களுடைய வேலையில் குறிப்பிட்ட முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் இப்போ வேலை பார்க்கக்கூடிய அந்த டெசிக்னேஷன் அதில் கொஞ்சம் இன்னும் ஒரு அடுத்த ஸ்டேஜ், அடுத்த கிரேட் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. கிடைக்கக்கூடிய அந்த பேமெண்ட் அது கொஞ்சம் இன்க்ரிமெண்ட் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் ஒருத்தர் கீழே இருக்கீங்கன்னு சொன்னால் அவருக்கு சமமாக வர்றதோ இல்லை ஒரு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ உத்தியோக பாவம் நல்லா இருக்குது. வேலை தேடுறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதத்தில் வேலை கிடைச்சிரும். இப்படி சொல்கிறோம், ஆனால் இல்லையே எங்களுக்கு கிடைக்கலையேன்னு யாராவது கமெண்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஏன் கிடைக்காம இருக்குது? வேலை கிடைக்கணும்ல. அதுவும் நம்ம எப்படி பலன் சொல்கிறோன்னா, இப்போது அப்படியே ஒரு கதை சொல்வது போல் நம்ம பலன் சொல்கிறது இல்லை. நம்ம என்ன பண்ணுறோன்னா, இதனால் இந்த பலன் நடக்குதுன்னு சொல்கிறோம். இந்த கிரகம் இங்கே இருக்குது, எவ்வளோ பலமாக இருக்குது, வீடு கொடுத்த கிரகம் இங்கே இருக்குது, இந்த கிரகத்திற்கு இப்படி ஒரு பார்வை கிடைக்கிறது, அது உங்களுக்கு இந்த ஸ்தானத்திற்கு அதிபதி, இந்த பலனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில் விதிகளை நம்ம அடிப்படையாக கொண்டு பலன் சொல்கிறோம். அப்படி இருக்கும்போது ஒரு சிலருக்கு ஏன் அந்த பலன் கிடைக்கலன்னா, ஒரு சிலருக்கு ஏன் கிடைக்குது அப்படின்னு கேட்டால், இதை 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 எங்கேருந்து தீர்மானம் பண்ணணும்னா, இது ஒரு பார்ட், தசாபுக்தின்றது இன்னொரு பார்ட், சுய ஜாதகம்ன்றது மேஜர் பார்ட். இதெல்லாம் ஒருங்கிணையும் போது இந்த பலன் கிடைச்சிரும்.
ஒரு சில பேருக்கு இப்போ கோச்சாரப்படி கடகராசி அன்பர்களுக்கு செவ்வாய் வேலையை கொடுக்கணும், வேலை கிடைக்கும். சுயஜாதகப்படி நடக்கக்கூடிய தசாபுக்தி உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்னா வேலை கிடைக்கிற மாதிரி எல்லாமே நடக்கும், கடைசி டைமில் தடைப்படும். அப்போ என்ன தசை நடக்குது, என்ன புக்தி நடக்குது அப்படின்றத பார்க்கணும். அப்புறம் நீங்கள் பிறக்கும்போது ஜாதகத்தில் ஜீவன பாவம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும். லக்னத்திற்கு பார்க்கணும், சூரியனுக்கு கூட ஜீவன பாவத்தை பார்க்கலாம். அப்படி பார்த்து அதெல்லாம் நன்றாக இருக்கும்போது அல்லது நீங்கள் அதற்கான பலப்படுத்தக்கூடிய விஷயங்களை செய்யும்போது கட்டாயம் வேலை கிடைக்கும். அதனால் 3ல் இது ஒரு பார்ட். அதனால் இது வந்து பொது பலன் 30, 33, 35% பலன்கள் இதற்கு இருக்கும் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சரியா? அப்போது கடகராசி என்பவர்களுக்கு அக்டோபர் மாதத்தில் வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதில் ஏதோ ஒரு பெனிஃபிட் கட்டாயம் கிடைக்கும். அப்புறம் கடகராசி அன்பர்கள் இந்த அக்டோபர் மாதத்தில் புரட்டாசி முடிஞ்சு ஐப்பசிக்காக காத்துட்டு இருக்கீங்க. ஒரு மனை பூஜை போடணும், வீடு கட்ட ஆரம்பிக்கணும், நல்லபடியாக நடக்கும். வீடு ஆல்ரெடி கட்ட ஆரம்பிச்சிட்டிங்க, நல்லபடியாக கட்டுவீங்க. அதுக்கு கடன் தேவைன்னா கிடைக்கும். அதில் குறிப்பாக எப்படி கிடைக்கும்னா இரத்த பந்தம் உறவினர்கள் மூலமாக கடன் கிடைக்கும். அவங்க வந்து சில பேர் வந்து வட்டி இல்லாமல் கொடுக்கலாம், சில பேர் வட்டியோடு கொடுக்கலாம். ஆக மொத்தம் உறவினர்கள் மூலமாக கிடைக்கும். அந்த அம்சம் சாதகமாக இருக்கிறது. அதில் இன்னும் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கும்போது உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு பண உதவி கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. எதுக்கு? வீடு கட்டக்கூடிய நபர்களுக்கு கிடைக்கும். அப்போ இதை மனசில் கொண்டு நீங்கள் அவங்கள போய் பார்த்து அவங்கக்கிட்ட பேசி இது போல் வீடு கட்டிட்டு இருக்கேன்னு ஹெல்ப் கேட்கலாம். அப்போ கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். இன்னமும் கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுக்கணும். கான்ஃபிடென்ட்டாக கொடுத்துருவாங்களா, எதுக்கு கேட்டு இல்லைன்னு சொன்னால் இல்லவும் இல்லை ரெண்டாவது கேட்டுட்டோமேன்னு ஒரு பேர் வேறு அசிங்கமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு சொல்கிறேன் இல்லையா, அதை செஞ்சுட்டு போய் கேளுங்க. இன்னமும் ஸ்திரப்படுத்திக்கணும். அந்த அளவிற்கு நீங்கள் அவ்வளோ ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இல்லை உடன் பிறந்தவர்களோட இல்லை உறவினர்களோட தயக்கமாக இருக்குது கேட்கறதுக்குன்னா தசாபுக்தியை பார்த்துருங்க. அது சாதகமாக இருக்கா அப்படின்றத பார்த்துருங்க. பார்த்துட்டு அது ஓகேன்னா தாராளமாக போய் நீங்கள் கேட்கலாம். அப்படியாக வீடு கட்டக்கூடிய யோகம் கடகராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாதத்தில் இருக்கின்றது. அடுத்து சூரியன். சூரியன் எங்கே இருக்கார் இந்த மாதத்தில்? கடகராசி அன்பர்களுக்கு கடகம், சிம்மம், கன்னி மூன்றாம் இடத்துல மாதம் தொடங்கும் போது இருக்கார். அப்புறம் நான்காம் இடத்திற்கு போகிறார். 3ல் சூரியன் இருக்கிறது விசேஷம், ரொம்ப பலம், சிறப்பு. நீங்கள் என்ன காரியத்தை எடுத்துக்கிட்டாலும் தைரியமாக அதை செய்வீங்க. உங்கள் வேலையெல்லாம் வந்து நல்ல ஒரு கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் செய்வீங்க. திறமையை வெளிப்படுத்த முடியும். நிறைய பேரை வந்து தொடர்பு கொண்டு எல்லா வேலையும் செஞ்சு முடிப்பீங்க. தகவல் தொடர்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். உடன் இருக்கக்கூடியவர்களோட சேர்ந்து கூட்டு முயற்சியெல்லாம் செய்யலாம். ஒரு டீம் ஃபார்ம் பண்ண முடியும். அந்த டீமுக்கு நீங்கள் ஹெட்டாக இருக்க முடியும். இதெல்லாம் நடக்கும். படிக்கக்கூடிய பிள்ளைகள் கூட ஒரு டீம் எடுத்துக்கிட்டு அதுக்கு ஒருத்தர் லீடராக வச்சுக்கிட்டு அதன் கீழே எல்லாரும் படிக்கிற மாதிரி அப்படி நீங்கள் செய்யலாம். ஒரு விளையாட்டுன்னு சொன்னால் இந்த விஷயம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். அதுக்கு ஒரு கேப்டன் இருப்பார், ஒரு லீடர் இருப்பார். அவர் கீழே மற்றவங்கெல்லாம் சேர்ந்து இருந்து கட்டுக்கோப்பாக அந்த விளையாட்டை விளையாடுவாங்க. அப்படியாக நீங்கள் ஒரு பொறுப்பை எடுத்துக்கொண்டு இந்த விஷயங்கள் பலனெல்லாம் அடைய முடியும். சூரியன் 3ல் இருக்கும்போது மாதத்தினுடைய ஒரு பாதி தானே சூரியன் இங்கே இருப்பார், அடுத்த பாதி 4ஆம் இடத்துக்கு வருவார் இல்லையா, அங்கே நீச்சமாகிறார் இல்லையா. அப்போ என்ன பண்ணணும்னா தீய பழக்கங்களை நீங்கள் நினைத்து கூட பார்க்கக்கூடாது. தீய பழக்கம் இருக்குது, ஆனால் வந்து டெய்லிலாம் கிடையாது, வாரத்துக்கு ஒரு நாள், மாதத்துக்கு ஒரு நாள், அதெல்லாம் இப்போது ஈஸியாக அலோவ் பண்ணுறது, எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதுன்னா அப்படின்ற நிலைமை இப்போ இருக்குன்னாலும் கூட இந்த மாதம் அதை செய்யக்கூடாது. இதை வந்து நீங்கள் தவிர்த்துட்டா போதுமானது, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அப்போ கவனமாக இருக்க வேண்டிய, தவிர்க்க வேண்டியது, சூரியன் 4ஆம் இடத்துல வந்து நீச்சம் அடையும் போது தீய பழக்க வழக்கத்திற்குள்ளே போகக்கூடாது. மற்றபடி விஷயங்கள் சாதகமாக இருக்குது. சுக்கிரன் வந்து 2 3ஆம் இடத்துல இருக்கார். 2ல் கேதுவோட 3ஆம் இடத்துல நீச்சம் அடையும் போது அப்படின்னு பார்க்கும்போது அவரும் 4ஆம் இடத்திற்கு அதிபதி. அதே மனசில் வச்சு தான் அந்த தீய விஷயங்கள், சபலம், சிற்றின்பம், காமம் போன்ற விஷயங்களில் நீங்கள் ஈடுபடக்கூடாதுன்னு சொன்னோம். 11ஆம் இடத்துக்கும் சுக்கிரன் அதிபதி. அதனால் ஒரு பெரிய ஒரு லாபம் கிடைச்சிரும்ன்ட்டு இருக்கிறத விட்டுறக்கூடாது. இதில் கவனமாக இருந்தால் போதுமானது. இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் வந்து நிறைய இருக்குது. அதில் குறிப்பாக வந்து முருகப்பெருமானுடைய ஸ்கந்த சஷ்டி, அதில் சூரசம்ஹாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த ஸ்கந்த சஷ்டியினுடைய பூர்த்தி சூரசம்ஹாரம், முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணம் நடக்கும். இதில் போய் நீங்கள் கலந்து கொள்ளணும். சூரசம்ஹாரத்தில் கலந்துக்கிறீங்கன்னா எப்படிப்பட்ட உணர்வு ஏற்படும்னு சொன்னால், அந்த அந்த சூரனை வந்து முருகப்பெருமான் சம்ஹாரம் பண்ணுறார் இல்லையா, அப்போ அந்த இடத்துல இருந்து நம்ம பக்தியோடு பார்க்கும்போது விரதம் இருந்து நம்முடைய நோய் தீர்ந்ததா, கடன் அடைஞ்சதா, நம்முடைய எதிரி தொல்லையெல்லாம் முடிஞ்சதாக நம்ம உணரணும். சூரசம்ஹாரம் பார்த்து முடிச்சுட்டு வந்து வீட்டில் வந்து ஸ்நானம் பண்ணிவிட்டு தலை குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜைலாம் பண்ணிவிட்டு விரதம் பூர்த்தி பண்ணக்கூடிய பழக்கம் கூட இருக்கிறது. அப்படியாக சூரசம்ஹாரத்தை பார்த்துவிட்டு முக்கியமான விஷயங்களுக்கான முயற்சிகளை செய்யலாம். அக்டோபர் மாதம் சாதகம்.